எங்கம்மா ஜோதி அக்கானா? அவ கீழே இருக்கா. கைகாலெல்லாம் வலிக்குதான், அதனால வரலன்ட்டா. சரி சரி, உன் தங்கச்சி போட்டோ எடுக்க வருவா, வராமையா பேர போறா? போட்டோ எடுக்க வரட்டும், அப்புறம் கவனிச்சுக்கிறேன் அவளை. ஸ்டேஜுக்கு வர மாட்டேங்கிறா, போட்டோ எடுக்க மட்டும் வருவாளா? சரி அமைதியாரு.
நம்ம நிச்சய பத்திரிக்கை படிச்சிடலாங்களா? பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரெண்டு பேருமே பதில் சொல்லுங்க.
எங்களுக்கு முழு சம்மதம்.
பொண்ணு வீட்டுக்காரங்க எதுவும் பதில் சொல்லியே.
ம், எங்களுக்கு சம்மதம்.
அம்மா கல்யாணத்துக்கு முழு சம்மதம்னு சொல்லிட்டீங்க, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் சொல்லுங்களேன்.
நான் எப்பவுமே இப்படிதான் இருப்பேன், எனக்கு சம்மதம் தான். அண்ணே அண்ணி நீங்க என்ன சொல்றீங்க?
நீ எது சொன்னாலும் ஓகே தாம்மா.
அண்ணி நான் முழு சம்மதம் அண்ணி. அப்புறம் என்ன, எங்க வீட்டு ஆளுங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, ஆனா ஓலையை படிச்சிருங்க. என்னங்க ஏங்க இப்படி பேசுறீங்க?
உனக்கு சம்மதம் தானே?
பாக்கங்களா தான் நினைச்சுக்க போறாங்க, சும்மா இருங்க.
கேட்குற எல்லாம் பதில் சொல்லு.
எனக்கு சம்மதம் தான்.
ம் சரி.
நம்மளே காதல் பண்ணி தான் கல்யாணம் பண்றோம், இதுல ஏன் கிட்ட கேட்குறீங்க நீங்க?
இருந்தாலும் உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையா?
சவனேன்னு வாயை மூடிட்டு இருங்க, என்கிட்ட அடி வாங்காதீங்க. ஆமா
கல்யாணத்துக்கு முன்னாடி அடி வாங்கணுமா?
என்னடா சிரிப்பு?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான்.
ஐயர் மன ஓலை படிக்கிறாரு அப்படின்னா உனக்கு சிரிப்பு? கொஞ்சம் அமைதியாரு.
நிகழும் மங்களகரமான வைகாசி மாதம்.
சுவாமி ஐயரே ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்கம்மா.
எந்த மாசம் கல்யாணம்னு சொன்னீங்க?
வைகாசி மாசம்.
அப்படியா? இல்ல இல்ல வேண்டாம், வைகாசி மாசம் வேணாம், தை மாசமே வச்சுக்கலாம்.
ஏம்மா
உங்களை கேட்டு தானே நாங்களும் வைகாசி மாசம் வச்சோம். அப்புறம் என்ன திடீர்னு தை மாசம் வச்சுக்கலாங்கிறீங்க? இல்ல நானும் யோசிச்சேன், தை மாசம் கல்யாணம் வச்சா சீக்கிரம் வேலை முடியல, அதுக்காக தான்.
வேலை முடியறதுக்காக சீக்கிரம் கல்யாணம் வச்சா எப்படிங்க? தை மாசம் வர இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. அதுக்குள்ள பாப்பாக்கு ஜாமான் எல்லாமே எடுத்தாகணும்ல.
ஏன் ஒரு மாசத்துல எல்லாம் எடுத்துட மாட்டீங்களா? அப்படின்னு இல்ல, எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கணும் வேற, போட்டு எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கணும்ல.
ஆமாம்மா, என் மருமகளும் மகனும் சொல்றது கரெக்டாக தான் இருக்கு. ஒரு நாலு மாசம் கேப் விடுவோம், வைகாசி மாசமே வச்சிடலாமே. பாப்பாவும் மூணாவது வருஷம் படிச்சுட்டு இருக்கு. ஏப்ரல் மாசம் காலேஜ் முடிஞ்சிரும். அப்புறம் பாப்பாவும் ஃப்ரீ ஆயிரும்ல, அதனாலதான்மா சொல்றேன்.
இல்ல அதெல்லாம் வேண்டாம், நான் சொல்றதை கேளுங்க, தை மாசமே கல்யாணம் பண்ணிடலாம்.
அம்மா வேண்டாம்மா, வைகாசி மாசமே வச்சுக்கலாம்.
சொன்னா கேளுடா, அம்மா எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும். நீ என்னன்னே சொல்ற?
தங்கச்சி எது சொல்றாலோ அதுவே என் இஷ்டம் தான். நீ தங்கச்சி எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும்.
அப்பவே சொல்லியிருக்க வேண்டியதானே அவங்க தை மாசம் வச்சுக்கலான்ட்டு. இப்ப பத்திரிக்கை படிக்கும் போது மாத்தி சொல்றாங்க. நாங்களும் என்னங்க பண்றது, பொண்ணு வீட்டுக்காரங்க, எங்களுக்கும் நிறைய செலவு இருக்கும், அதுக்கு ஊரை கூட்டி பத்திரிக்கை வைக்கணும்ல. எங்க வீட்டுல இது மொதல் ஃபங்க்ஷனு, அப்பா எங்க வீட்டுல மட்டும் இது மொதல் ஃபங்க்ஷன் இல்லையா அப்படின்னு சொல்லல. முன்ன பின்ன நாங்க எனக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும் எங்களுக்கு தெரியாது. அப்ப நாங்க மட்டும் எல்லாம் தெரிஞ்சுட்டு வந்திருக்கோமா? ஆ?
அம்மா எதுக்கு இப்படி வேண்டாம் விவாதமா பேசிட்டு இருக்க? மாமா வீட்டுல எது சொன்னாலும் கரெக்டா இருக்கும். சொல்ற மாதிரி கல்யாணம் வைகாசி மாசமே நடக்கட்டும்.
நான் சொல்றது நான் காதுல வாங்க மாட்டேன், இங்க நான் சொல்றது மட்டும் தான் நடக்கணும். ஐயரே நான் சொன்ன மாசத்தை வாசிங்க. தை மாசம் தை மாசம் மொதல் முகூர்த்தத்திலே கல்யாணம் அப்படின்னு மாத்தி எழுதி படிங்க.
நீங்க சொல்லிட்டீங்கம்மா, ஆனா பொண்ணு வீட்டுக்காரங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
மாமா
என்னம்மா என்னப்பா சொல்றது? அவங்க இஷ்டப்படியே தை மாசமே வச்சுக்குவோம். இருந்தாலும் நடுவில் ஒரு மாசம் தான் இருக்கு. பத்திரிக்கை அடிக்கணும், சீர்சனம் வாங்கணும், எல்லாருக்கும் நேர்ல போய் பத்திரிக்கை வைக்கணும். எப்படிப்பா முடியும்? அதெல்லாம் பாத்துக்கலாம்ப்பா, அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு. ஐயரே, மாப்பிள்ளைகிட்ட சொன்ன மாதிரி தை மாசமே கல்யாணத்தை வச்சுக்கலாம். மாப்பிள்ளையோட அம்மா என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு எங்களுக்கு முழு சம்மதம். இந்த தேதியை படிச்சிருங்க.
ஆ சரிங்க. நீங்களும் மங்களகரமான தை மாதம் முத முகூர்த்தத்தில் மணமகள் ஆகாஷ் மணமகள் சுவாதிக்கும் இருவருக்கும் பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டு மேற்படி திருமணம் நடக்க பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இருவரின் திருமணமும் நல்லபடியாக நடக்க அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஆ என்னம்மா கரெக்டா இருக்குல்ல?
ஆ சரி ஐயரே.
அம்மா உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
சொல்லுங்க.
எங்க வீட்டுல சம்மந்தம் பண்றதுக்கு
என்ன எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லுங்க. எங்க வீட்டுல சம்பந்தம் பண்ண ஆள் இல்லைங்கிறீங்களா? உங்களுக்குலாம் ஊர் கூட்டி ஆளுங்க நிறைய பேர் வருவாங்களோ, உங்களுக்கு யாரும் வர மாட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? பையனோட பெரியப்பா பெரியமா இருக்காங்க, வயசானவங்க ஊர்ல இருக்கனால இப்ப வர முடியல அவசரத்துக்கு. இருந்தாலும் கண்டிப்பா வருவாங்க. உங்களை வச்சுதான் சம்மந்தம் பண்ணும். உங்க மனசுல உள்ள குழப்பம் எல்லாம் தீந்துருச்சா?
ஆ இப்போ ஓகே தாம்மா.
அப்புறம் என்ன?
நான் ஓலை படிச்சாச்சு, எல்லாருக்கும் திருப்தி ஆயிடுச்சு. மாப்பிள்ளை பொண்ணுங்க ரெண்டு பேரும் மோதிரம் மாத்திக்கோங்க.
டேய் ஆகாசே, மோதிரம் மாத்திக்கணுமா? எந்திரிச்சு நின்னு.
ஆ சரிம்மா.
இது சரியே இல்லைங்க. வர வர அந்த அம்மா இறக்க முடக்கா பேசிட்டு இருக்கு. எனக்கு என்னமோ அந்த அம்மா வேணும்னே நம்மளுக்குற மாதிரியே தெரியுதுங்க.
சரி விடு, இங்க எதுவும் பேச வேணாம், வீட்டில் போய் பேசிக்கலாம்.
சொன்ன மாசத்துல நம்மளும் கல்யாணம் வச்சோம்.
வீட்டில் போய் பேசிக்கலான்ட்டு எதுவும் இங்கே பேசாத.
சம்மந்தியம்மா ஏதோ பேசிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம்?
அப்பவே சொன்னேன், கேட்டியா நீ?
அது ஒன்றும் இல்லை சம்மந்தியம்மா, மோதிரம் மாத்திக்கணும்ல, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். ஆ சரி சுவாதி, மோதிரம் மாத்தணும்ல, நீ எந்திரிச்சு நின்னுமா. ஆ சரிம்மா.
என்ன சுவாதி, மோதிரம் மாத்திக்கலாமா?
ஆ
கை கொடு. Smile please.
ஆகாசே, நம்ம ஊருக்காரங்களாம் வந்திருக்காங்க, விசாரிக்கணும். நான் போய் பார்க்குறேன்.
சரிம்மா, ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு போயிடலாம்.
இப்போ ஃபோட்டோ எடுக்காட்டி என்ன குறைச்சலாக்கும்? நான் கீழே போகிறேன். ஏன் மாமா உங்க அம்மா இப்பெல்லாம் பேசிட்டு போறாங்க? ஏன் என்னாச்சு உங்களுக்கு? முன்னெல்லாம் நல்லா பேசுவாங்க, ஆனால் இப்போ எதுக்கு எடுத்தாலும் சிரி சிரிங்கிறாங்க. ஏன் அவங்க இப்படி நடந்துக்கிறாங்க? எங்க அக்கா உங்க வீட்டுக்கு வரதுனாலயா? அம்மா மாப்பிள்ள இப்பெல்லாம் நடக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சம்மந்தி அம்மா முன்னால நல்லா கலகலன்னு நல்லா பேசுவாங்க, மனசுக்குள்ளார வருத்தம் இருக்கும் போல இருக்கு, அதான் இப்பெல்லாம் நடந்துக்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. நான் அம்மாட்ட அப்படி தனியாக விசாரிச்சுக்கிறேன்.
விசாரிச்சு என்ன மாமா ஆக போகுது? நிச்சயதார்த்தத்துக்கு புடவை எடுக்க வரும்போதே அவங்க அப்படிதான் நடந்துக்கிட்டாங்க. யாரையும் எடுத்து தெரிஞ்சு பேசினாங்க. செலக்ட் பண்ண புடவை தான் கட்டணும்னு சொன்னாங்க. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அத்தை இப்படியே தான் இருக்காங்க. சரி விடுடி, இப்போ ஏன்டி அதை பேசிக்கிட்டு? காலையிலேருந்து வேலையா இருக்கும், உடம்பு அசதியா இருக்கும்ல, அதான் அத்தை இப்படி இருக்காங்க, வேற எதுவும் இல்ல. ஆமா போ, உங்க மாமியார்ல, அதனால அவங்கள நீ விட்டு கொடுக்க மாட்டே, இப்படிதான் பேசுவ. நான் இப்படிலாம் பண்ணியிருந்தா இப்படிலாம் திட்டுவ, கோச்சுக்குவ நீ. இதுவே உங்க வீட்டாளுங்க செஞ்சதுனால தப்பெல்லாம் மறைஞ்சிருச்சு உனக்கு. நான் சும்மா இருக்க சொல்லுமா அவளை.
அவ ஆதங்கத்தை அவ சொல்லிட்டு இருக்கா, இதுல என்ன இருக்கு?
அப்படின்னு இல்லைங்க, இவ பேசுறது அவங்க காதுல விழுந்துருச்சுன்னா திரும்பவும் பெரிய பிரச்சனை தானே ஆகும். அதுக்காக தான் சொல்றேன் எதுவும் பேசாதன்ட்டு. சரிக்கா, நான் எதுவும் பேசல, நான் அமைதியாவே இருந்துடுறேன்ப்பா. அம்மா நான் கீழே போய் உட்காந்துருக்கேன்.
ஜோதி, போட்டோ எடுத்துட்டு போலாம்.
பரவாயில்ல மாமா, வேண்டாம். இருடி போட்டோ எடுக்கலாம்.
அண்ணே ஒரு போட்டோ எடுங்க. ஓகே. Smile please.
Smile பண்ற விதமா எல்லாம் நடந்துக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாதாரணமாவே எடுங்க. ஏண்டி அவர் ஒரு போட்டோகிராஃபர், அவர்கிட்ட ஏண்டி உட்காவத்து காமிக்கிற?
நீ சும்மா இரு சுவாதி, அவளையே சொல்லிட்டு இருக்க நீ.
இல்லைங்க, சொன்னா புரிஞ்சுக்கிறாள் அவ.
சரி, அமைதியா இரு. ஓகே, போட்டோ எடுத்தாச்சு.
நீ கீழே வரியா? ஏண்டி அம்மா கூப்பிடுற? அவங்க இங்க இருக்கட்டும் விடு. அம்மா அப்பா எங்கம்மா? இந்த சொந்தக்காரங்களாம் சாப்பிட்டுட்டு இருப்பாங்களே, அதனால அப்பா பரிமாறிட்டு இருப்பாரு. அப்பாவை கூப்பிடுமா, ஃபேமிலியோட ஒரு போட்டோ எடுக்கலாம். கூட்டிட்டு வரேன்.
எங்க அம்மா பண்ண தப்புக்கு அவளையே எடுத்தெறிஞ்சு பேசுற நீ.
விட்டு அவ இதுக்கு மேலே பேசுவா. அத்தை முன்னாடி டேரக்டா சொல்லிடுவா ஏன் இப்படிலாம் பண்றீங்கன்ட்டு. சபையில எல்லாரும் நம்ம சொந்தக்காரங்களாம் வந்திருக்காங்க, ரொம்ப சங்கடம் ஆயிடக்கூடாதுல, அதனாலதான் அவளை திட்டினேன். எந்த காரணமும் இல்ல. என் தங்கச்சி இப்படிலாம் திட்டு வேணாம் நானு, அவட பாச தங்கச்சி அவ.
அப்படியே நீ அல்லாத வீட்டுல போய் பேசிக்கலாம் விடு.
நான் எங்க அலறேன்? அப்படிலாம் இல்லையே. எப்படியே சொல்லி என்ன அழக வச்சிருவீங்க போல இருக்கு.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்.
மேடையில தான் உங்க விளையாட்டுத்தனம் காமிப்பீங்க. சும்மா இருங்க. போட்டோகிராஃபர் தம்பி பக்கத்துலேயே நிக்கிறாரு. நம்ம பேசுறதை கேட்டானா என்ன ஆகுறது?
சரி, நிச்சயம் தம்பதி நல்லபடியா சந்தோஷமா இருக்கும்னு நினைப்பாரு.
ஆமா போங்க.
ஏன்டி இப்படி சலிச்சுக்கிற?
புஷ்பா பெரியமா வராங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. வாங்க பெரியமா. பெரியப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோமா. மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் பெரியப்பா.
என்னது பெரியப்பாவா? அவர் உனக்கு மாமா வேணும் தம்பி.
ஓஹோ அப்படிங்களாம்மா, சரிம்மா. நல்லா இருக்கேன் மாமா. ஆ சரிப்பா.
சுவாதி, நீங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்றீங்க. ஆமா. ஸ்டேஜ்ல முகத்தை இப்படி ரெண்டு பேரும் உம்முன்னு வச்சிருக்கீங்க. சிரிச்ச மாதிரி இருந்தா தானே போட்டோக்கும் நல்லா இருக்கும். ஆ சரி பெரியமா.
பாத்திமா, வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கஷ்டம் எல்லாருக்கும் வரதான் செய்யும். பக்கத்துல இருந்து பார்த்தா நமக்கு தான் ரொம்ப கவலையா இருக்கும். அதை தூரம் தள்ளி வச்சிடணும். என்னம்மா?
ஆ சரி பெரியப்பா.
யார் எது சொன்னாலும் கவலைப்படாத, இந்த பெரியப்பா உனக்காக இருக்கேன்.
ஆ சரி பெரியப்பா. பெரியமாவும் எப்பவும் கூட இருப்பேன். ஆ thanks பெரியமா. அப்பா இப்போதான் உன் முகத்துல சிரிப்பை பார்க்க முடியுது. ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? இப்பதாண்டி சாப்பிட்டு வந்தோம். சாப்பாடு சூப்பரா இருக்கு.
ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்கம்மா.
ஆ thanks பெரியப்பா. ஆர்என்எஸ் கேட்ரிங் இருக்குல்ல, அங்கதான் அப்பா சொல்லியிருந்தாரு.
ஓஹோ அப்படியா, அங்க சாப்பாடு எல்லாமே சூப்பரா இருக்குமா?
ஆ ஆமா பெரியப்பா, அதனால தான் அங்க சொல்லியிருந்தாரு.
ஆ சரிம்மா.
ஆ பரத் எங்க பெரியப்பா? ஆளுக்கானா
ஏதாவது சுத்திட்டு இருந்தா எங்க போனான்னு தெரியல.
வரான் பாருங்க அங்க. பரத்தே ஸ்டேஜுக்கு வாடா, போட்டோ எடுத்துட்டு போலாம்.
அம்மா அந்த வரேம்மா. பாதி இந்த அந்த பணத்தை வச்சுக்கோ.
என்ன இருந்தாலும் திடீர்னு பணத்தை வச்சுக்கோங்கிறான். எதுக்கு இருந்தாலும் பணம் கொடுக்குறான்? அதுவும் நம்ம வீட்டு விசேஷம் தான். பணம் கொடுத்து என்ன ஆக போகுது? இல்ல பரவாயில்ல பெரியப்பா, வேண்டாம்.
புடிமா, இந்தா இப்பா பாசமா கொடுக்குறேன், வாங்கிக்கோ.
ஆ சரி பெரியப்பா. எங்க பெரியமா பரத்தை காணா? இதோ வரான்.
ஆகா, இவள்கிட்ட கேட்காம கொடுக்க மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்காளே வர. போச்சு, வீட்டுக்கு போய் என்ன தாளிக்க போறாலோ தெரியல. மூஞ்சி வர உருன்னு வச்சிருக்காளே.
பரத் எங்கடா போயிட்ட?
கீழே தான்க்கா ஜோதி வம்பிழுத்துட்டு இருந்தேன். கீழே தான்க்கா இருந்தேன், ஜோதியை வம்பிழுத்துட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, இரு போட்டோ எடுத்துக்கலாம். ஏன் பெரியமா என்னைய சொன்னீங்க மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்கேன்னு. ஆனா நீங்க பாருங்க சிரிச்ச முகத்தோட இல்லாம உம்முன்னு இருக்கீங்க. சரிங்க பெரியமா, அப்பதான் போட்டோக்கு நல்லா இருக்கும். இல்ல பரவாயில்ல, இப்படியே இருங்க.
ஓகே மேடம், போட்டோ எடுத்தாச்சு.
பரத் சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்க்கா.
ஆ சரிடா. என் ஒரே தம்பி பரத் இவன் தான்.
ஓஹோ அப்படியா?
எம்காம் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறான் இவன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி.
ஆ சரிம்மா, நான் கீழே போறோம். சரி பெரியம்மா, வீட்டுக்கு வாய உன்னை கவனிச்சுக்கிறேன்.
அடி போடி போக்கத்தோளே, என்னைக்குமே உனக்கு பயந்துட்டே இருக்கணுமாக்கும்.
பார்த்து இப்படியா பேசிட்டு போற? இரு வர இரு.
பரவாயில்லடி, உங்க பெரியம்மா நல்லா கலகலன்னு பேசுறாங்க.
எப்பவுமே ஊஞ்சி உருன்னு வச்சிருப்பாங்க, இன்னைக்கு நல்லா பேசுறாங்க.
ஓஹோ அப்படியா?
பெரியப்பா ரொம்ப நல்ல டைப்பு.
ஆ பார்த்தாலே தெரியுது. யாரு உனக்கெல்லாம் பணம் கொடுத்துருக்காங்க? எவ்வளோ கொடுத்துருக்காங்க?
ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்கும் போல இருக்கு.
ஓஹோ அப்படியா, பத்திரமா வச்சுக்கோடி. உனக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வாங்கிக்கோ.
நீங்க வேற, இந்த பணத்தை அப்படியே அப்பாட்ட கொடுத்துடணும்.
பணத்தை நீ வச்சுக்கோ, உன் கையில தானே கொடுத்தாங்க, நீ ஏன் உங்க அப்பாட்ட கொடுக்குற?
அப்பாட்ட கொடுக்கணும், இல்லைன்னா பெரியப்பா கொடுத்த பணம்னு எங்க அப்பாவுக்கு தெரிய வேணாமா?
ஓஹோ அப்படியா?
ஆமாங்க, இல்லைன்னா அவ்வளோதான், எங்க அப்பா திட்டுவாரு. பணம் எதுக்கு செலவு பண்றலாம் கேட்பாரு. வேண்டாங்க.
சரி சரி, அப்ப மாமாட்டே கொடுத்துரு.
கீழே போறேன்னு போனாங்க, இன்னும் வரவே இல்லை.
அவங்க வர வரைக்கும் ஏன்ட்டு கொடு, நான் வச்சிருக்கேன்.
அஸ்கு புஸ்கு லஸ்கு வாங்க, அவங்கள்ட்டலாம் தரமாட்டேன். உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்க தரமாட்டீங்க.
உங்க அப்பா அம்மா நம்புற, ஆனா என்னைய நம்ப மாட்டேங்கிற.
ஆ இருந்தாலும் எங்க அத்தையும் மாமா வராங்க, அமைதியா இருங்க.
ரொம்ப தாண்டி.